தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان، ما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله. எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினாலும் நமது உயிரிலும் மேலான முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தினாலும் நல்லோர்கள் நாதாக்கள் சாலிஹீன்களுடைய நல்லாசியினாலும் 1968இல் குமரி மாவட்டத்தில் துவக்கம் குறித்த அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா சபை இன்று புது வீட்டில் குடியேறியிருக்கிறது. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அந்த புது வீட்டிலிருந்து செயல்பாடுகளை புதுப்பித்து கியாமத்து நாள் வரையிலையும் மார்க்கத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் தன்னை அர்ப்பணிப்பதற்கும் அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, முப்பெரும் விழா 1500வது மீலாது விழா, ஜீலானியா ரஹிமஹமுல்லா ஜீலானி ரஹிமஹமுல்லா அவர்களின் ஆண்டு விழா, மாவட்ட தலைமை அலுவலக கட்டிட திறப்பு விழாவின் நிகழ்வின் தலைவர் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, உமராக்களே, இங்கே எனக்கு முன்னால் வரவேற்புரை நிகழ்த்திய கட்டிடக்குழுவின் கன்வீனர் அவர்களே, கிராத் ஓதிய ஹசரத் பெருந்தை அவர்களே, கீதம் இசைத்த ஹசரத் அவர்களே, இன்னும் இங்கே வருகை தரவிருக்கும் உலமா பெருமக்களே, சான்றோர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்தில் ஃபிர்தோஸில் கண்மணி நாயகத்தோடு அருகிருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே திருவிதாங்கோட்டு பகுதியில் இப்போது தாருல் உலமா அமைந்திருக்கும் அந்த இடத்தை முன்னாள் நிர்வாகத்தில் இருந்த நமது மாவட்டத்தினுடைய கண்ணியமிகு தகுதிமிகு தலைவர் அவர்களின் தலைமையில் அன்றைக்கு இருந்த செயலாளர் மௌலவி ஜைனுல் ஆபிதீன் மலாஹிரி அவர்களோடு இணைந்து செயல்பட்ட மௌலவி ஷாஜஹான் ஜலாலி அவர்களோடு இணைந்து செயல்பட்ட அன்றைக்கு இருந்த செயற்குழு மெம்பர்கள், கட்டிடக்குழு உறுப்பினர்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரிய தியாகம் செய்து அந்த இடத்தை வாங்கினார்கள், சுவர்களை எழுப்பினார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹுடைய நாட்டம் நிர்வாகம் மாறியது. அதே ஹசரத் அவர்களின் தலைமையில் மீண்டும் ஒரு நிர்வாகம் இங்கே வந்ததற்கு பிறகு அவர்களின் வழிகாட்டலின் அடிப்படையில் தங்கள் உஸ்தாத் அவர்களுடைய துஆவோடும் மற்றும் பெரும் உலமாக்களுடைய துஆ பரக்கத்தோடும் இன்றைக்கு இப்படி ஒரு கட்டடம் நமக்கு முன்னால் உருவாகி நிற்கிறது. இந்த நேரத்தில் நமக்கு ஞாபகத்திற்கு வருகிற ஒரு ஆயத்து, ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும். நாம் அல்லாஹுவிற்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். நாம் அல்லாஹுவுக்கு அதிகம் நன்றி செலுத்தினால் ஒரு மாடியோடு நிற்கிற அந்த ஜமாஅத்துல் உலமா சபை ல அஸீதன்னக்கும், அல்லாஹ் இன்னும் அடுத்த மாடிக்கான வழிவகையை நமக்கு செய்து தருவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த ஆயத்து சொல்லுகிற செய்தி அதுதான். நீங்கள் எவ்வளவு நன்றி செலுத்துகிறீர்களோ உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த நிஅமத்துகளுக்கு ல அஸீதன்னக்கும், நான் அப்படியே உங்களுக்கு அதில் அபரிமிதமான இன்னும் அதிகரிப்பை நான் உங்களுக்கு தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கட்டிடத்திற்காக வேண்டி உலமாக்கள் மட்டும் உழைப்பு செய்யவில்லை. அந்த பொறுப்பில் இருந்த உலமாக்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஊருக்கு போகிற பொழுதும் அந்தந்த ஊரில் இமாம்களாக இருக்கிற இமாம் பெருமக்கள் களம் இறங்கி வந்து ஒவ்வொரு வீடு வீடாக தங்களை அழைத்து கொண்டு போய் எங்களுடைய வீட்டிற்காக வேண்டி எங்கள் ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொறுப்பாளர்கள் உங்களை நாடி வந்திருக்கிறார்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று எங்களோடு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். பேரெடுத்து சொல்லலாம், நிறைய சொல்ல வேண்டியது இருக்கும் என்பதனால் நான் சுருக்குகிறேன். எல்லா உலமாக்களும் துஆக்கள் மட்டுமல்ல, நிரப்பமாக ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அல்லாஹ் நிறைந்த வாக்கியத்தை வழங்குவானாக. அது மட்டுமல்ல, உமராக்கள் சும்மா சொல்லக்கூடாது, சில உமராக்களை சொல்ல வேண்டும். அவர்களும் உலமாக்களை போலவே தங்களோடு வந்தார்கள். தெரிந்த நபர்களையெல்லாம் சந்தித்தார்கள். உலமாக்கள் வந்திருக்கிறார்கள், கண்ணியப்படுத்த வேண்டும், வெறுமனே அனுப்பிவிடக் கூடாது என்று சொல்லி ஒரு நல்ல தொகைகளை பெற்று எங்களை கண்ணியத்தோடு அனுப்பினார்கள். இந்த நேரத்தில் அவர்களையும் ஞாபகம் கொள்கிறோம், அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைந்த கூலியை நமக்கு தருவானாக. நமக்கு ஒரு பெரிய பொறுப்பை இந்த கட்டடத்தின் மூலமாக நாம் ஏற்றெடுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உலமாக்கள் நீங்கள் ஒத்து தந்த அந்த உதவிகள் கண்டிப்பாக அதற்கு நன்றி உபகாரம் செய்பவர்களாக அந்த கட்டிடத்தில் இருந்து கொண்டு நாங்கள் சமுதாயத்தினுடைய சேவையை இன்னும் விசாலமாக்குவோம். ஹசரத் அவர்களுடைய தலைமையில், ஹசரத் அவர்களுடைய வழிகாட்டலின்படி, தங்கம்மார் அவர்களுடைய வழிகாட்டலின்படி இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் செயல்படுவோம். அல்லாஹிற்கு தௌஃபீக் செய்வானாக. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் நிறைவுக்கு வருவேன். அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு ஒரு நியாமத்தை தரும்போது அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் ஒருவர் துஆ செய்கிறார், அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல், அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களில் கம்மியானவர்களில் என்னை நீ சேர்ப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். இந்த துஆவை கேட்டு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், இது என்ன புது துஆவா இருக்குது, அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல். இப்ப அந்த நபர் சொன்னாராம், அமீருல் முஃமினீன் அவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வ கலீலும் மின் இபாதியஷ் ஷக்கூர், என்னுடைய அடியார்களில் கம்மியானவர்கள் தான் அஷ்ஷக்கூர், அதிகமாக நன்றி செலுத்துபவர்கள். எனவே அதிகமாக நன்றி செலுத்துகிற அவனுடைய குறைவான அந்த நல்லடியார்களின் கூட்டத்தில் என்னை சேர்ப்பதற்காக ரப்போடு நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொன்னபோது வபக்கா உமர் ரலியல்லாஹு அன், சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுது விட்டார்கள். ஆச்சரியப்பட்டார்கள், இப்படியும் மேன்மக்கள் இருக்கிறார்களா என்று. அருமையானவர்களே, இந்த நேரத்தில் திரும்ப திரும்ப நான் சொல்லுவது, நாம் அதிகமாக ரப்புக்கு சுக்குரு செய்வோம். அல்லாஹ் இன்னும் அதிகமாக்கி தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கட்டிடத்தின் மூலமாக இன்னும் ஜமாஅத்துல் உலமாவினுடைய செயல்பாடுகள் விசாலமாகுவதற்கும் சிறப்பான முறையில் இஹ்லாஸான முறையில் நடைபெறுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.